Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ரூபாய். வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி வந்து சாரி சாரி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ஐம்பது பைசா, அதே ரேட்டில் தான் இருக்குது வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு. இந்த gold டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு ரூபா அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வெள்ளி விலையும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆறாயிரத்தி எட்நூறு, ஆறாயிரத்தி எட்நூறு ஐம்பது கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் ஆஹ் தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொன்பது, நூறுரூவா தாண்டி போய் நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த மாசம் முடியும் போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்கு. இந்த மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் நூத்தி ஒண்ணு, நூத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் வரலாம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா கண்டிப்பா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு அப்படியே டபுள் ஆவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் நமக்கு தெரிவிக்கின்றன. ஏன்னா ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த ரேட்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அஞ்சு வருஷத்துல ரேட்டு அப்படியே டபுள் ஆயிருக்கு. ஒரு கிராமோட ரேட்டு அன்னைக்கு மூணாயிரத்தி ஐம்பது ரூபா, மூணாயிரத்தி நூறு ரூபானா இன்னைக்கு அப்படியே ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு மேல அப்படியே டபுள் ஆகும்போது இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு கிராமோட ரேட்டு பதினாலாயிரம் ரூபா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.